DanTamilOli நேயர்களுக்கு வணக்கங்கள். மற்றும் ஒரு பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி உங்கள் அனைவருக்கும் தெரியும், நம்மவர்களையும் நம்மவர்களுடைய படைப்புகளையும் அடையாளப்படுத்தும் ஒரு நிகழ்ச்சியாக இருந்து வருகிறது. அந்த வகையில் இன்றும் கூட ஆசனம் குறுந்திரைப்படத்தினுடைய இயக்குனர் நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கிறார். அவரை நிகழ்ச்சிக்குள் உள்ளீர்க்கலாம். வணக்கம் ரினோஷன்.
வணக்கம் அண்ணா.
ஓகே, ரினோஷன் அப்படின்னா யாரு? இவ்வளோ காலம் என்னென்ன படைப்புகள் செய்துட்டு இருந்தீங்க? ஸோ இந்த படைப்பு கையில் எடுக்கிறதுக்கான காரணம், ஸோ உங்களை பற்றின அறிமுகத்தோடு அப்படியே சொல்லிடுங்க.
வணக்கம், என்னுடைய பேர் செல்வகுமார் இனோஷன். தற்போது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் ஊடக கற்கையியல் துறையினுடைய உதவி விரிவுரையாளராக பணியாற்றிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் நான் கிட்டத்தட்ட ஒரு 5 குறுந்திரைப்படங்களை இயற்றியிருக்கின்றேன். முக்கியமாக மண்சோறு, ஏமாளி, ஆசனம் போன்ற குறுந்திரைப்படங்கள். அது மாத்திரம் இல்லாமல் இயக்குனராக ட்ரீம் மற்றும் அப்பா போன்ற குறுந்திரைப்படங்களை இயக்கியிருக்கிறதோட ஆவண திரைப்படங்களாக வெளிச்சம் மற்றும் தணல் போன்ற ஆவணப்படங்களையும் நான் இயற்றியிருக்கின்றேன். குறிப்பாக நான் வந்து நுவரெலியா பிரதேசம் என்றபடினால என்னுடைய மண் சார்ந்த, குறிப்பாக என்னுடைய பிரதேசம் சார்ந்த படைப்புகளை உருவாக்குறதுல ரொம்ப ஆர்வம் கொண்டது.
கண்டிப்பாக நீங்கள் சொன்னது போலேயே எங்களுடைய அனைத்து படங்களிலும் இந்த பிரதேசம் சார்ந்து இருக்கக்கூடியதை எங்களால் காணக்கூடிய மாதிரி இருந்தது. இதற்கு முக்கிய காரணம் என்ன? உங்களுடைய கதைகளை பேசுவதற்கு இங்கே இயக்குநர்கள் இல்லையா, அல்லது போனால் வேறு ஏதும் காரணங்கள் இருக்கின்றதா?
முக்கியமாக நான் வந்து ஒரு ஊடக கற்கியல் துறையினுடைய ஒரு மாணவனாக இருக்கேன். ஒரு ஊடக கற்கியல் துறை கற்ற ஒருவனாக என்னுடைய பிரதேசம் சார்ந்த விடயங்களை முக்கியமாக அந்த பிரதேசம் சார்ந்த படைப்பாளிகள் தான் பேசணுங்கிறது என்னுடைய ஒரு அவாவா இருக்குது. முதலாவதாக ஒரு படைப்பாளியாக என்னுடைய பிரதேசத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, அதை நான் எப்படி மக்கள் மத்தியில வெளிக்கொண்டு வரலாம் அப்படிங்கிற விஷயத்துல நான் ஒரு ஆளை செலுத்தக்கூடிய ஒருத்தவனா இருக்கணும். அதனாலதான் முக்கியமா என்னுடைய படைப்புகளை என் பிரதேசம் சார்ந்ததாக இருக்கின்றது.
கண்டிப்பாக, அதாவது உங்களுடைய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள் உங்களுடைய இந்த படைப்புகளை பார்த்து அவர்களினுடைய விமர்சனங்கள் எந்தவாறு இருந்தது? உங்களுக்கான விமர்சனங்கள்?
முக்கியமாக கட்டாயமாக நாணயத்தினுடைய இரு பக்கங்கள் போல நல்லதும் கெட்டதும் கட்டாயமாக விமர்சனங்களாக வரும். ஒரு சாரார் நான் குறிப்பாக உருவாக்கின்ற அனைத்து படைப்புகளிலுமே பிரச்சனைகளை சார்ந்து வெளிக்கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கம்தான். ஆனால் ஒரு சில பேருடைய விமர்சனங்களாக இருப்பது, ஏன் மலையகத்தில் பிரச்சனை மாத்திரமா உள்ளது, நல்ல நல்ல விடயங்கள் எத்தனையோ இருக்கின்றது என்று. உண்மைதான் அது. இருப்பினும் பிரச்சனைகள் இருக்கின்றபடியினாலே தான் அதை நான் வெளிக்கொண்டு வர நினைக்கின்றேன். உண்மையில் இப்படியான படைப்புகளை உருவாக்கிய பிறகும் கூட ஒரு சில பேர் இப்படியும் உள்ளதா என்று சில பேர் கேள்வி எழுப்புகின்றனர். அப்படியாயின் அந்த பிரச்சனை இன்னும் பல பேருக்கு தெரியாமல் இருக்கின்றது. ஆகவே பிரச்சனைகள் இருக்கும் வரை அதை வெளிக்கொண்டு வருவதில் நான் ஆழச் செலுத்தேன் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கு.
கண்டிப்பாக நீங்கள் அதாவது உங்களுடைய மலையகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதனுடைய பிரதிபலிப்பு உங்களுடைய படங்களின் சாயல்ல இருக்குதுங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அந்த மாதிரி அந்த பிரச்சனைகளை நிவர்த்தி செய்வதற்கான வழிகள் உங்களுடைய படங்களில் இருந்து முன்னெடுக்கப்பட்டதா?
நிச்சயமாக. உதாரணமாக இப்போ ஆசனம் குறுந்திரைப்படத்தை இயற்றிய பிறகு கூட அந்த படத்துக்கான எத்தனையோ பேர் வந்து ஆதரவு தெரிவிச்சாங்க. இப்படியான ஒரு பிரச்சனை வந்து இதுக்கு பிறகுதான் புரிஞ்சுதுன்னு சொல்லி. குறிப்பாக அந்த திரைப்படத்துல என்னுடைய முக்கியமான கருத்தாக இருந்தது, மக்களுக்கு தாங்கள் எப்படி ஏமாற்றப்படுகின்றோம், மக்கள் எதை பற்றி ஆழமாக சிந்திக்க வேண்டும் போன்ற விடயங்களை நான் அந்த திரைப்படத்தில் ஒரு கருத்துருவாக்க செயற்பாடை செய்திருக்கின்றேன். அந்த அடிப்படையில் எத்தனையோ மக்கள் மத்தியிலும் சரி, அதை பார்த்த பார்வையாளர்கள் மத்தியிலும் சரி, உண்மையில் நாம் ஏமாற்றத்தான் படுகின்றோம், இதற்கு எதிராக நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணப்பாங்கு அவர்களிடம் எழுந்தது. அதுவே என்னுடைய வெற்றியாகத்தான் நான் பார்க்கின்றேன்.
கண்டிப்பாக. அதாவது இந்த மாதிரியான படங்கள்லாம் சமூகத்திலும் சரி தனி மனிதனுக்கும் சரி மாற்றத்தை ஏற்படுத்தும். கண்டிப்பாக வாழ்த்துக்கள். அதாவது நாங்கள் இருந்த பிரதேசத்திற்கு எங்களால் முடிந்த ஏதாவது ஒன்றை செய்ய வேணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த விடயத்தை நாங்கள் வாழ்த்த வேண்டும். அந்த வகையில வந்து இந்த ஷூட்டிங் ஸ்பாட் என்ன மாதிரி நடந்துச்சு? அதாவது மலையகம் அப்படின்னும் பொழுது அங்கே காலநிலைகள் வித்தியாசமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பழக்கப்பட்டதாக இருந்தாலும் அங்கே நடித்திருக்கக்கூடிய நடிகர்கள் இங்கிருந்தும் சிலர் வருகை தந்திருக்கலாம். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்களோட எல்லாம் கம்ஃபர்டபுளா அங்கே வந்து ஒர்க் பண்ணாங்களா அவங்களோட சேர்ந்து?
நன்றி. என்னன்னு சொன்னா, அந்த மலையக பகுதி என்பதோட அது அதுல இருக்கக்கூடிய கதை களம் வந்து என்னுடைய வீடு தான். என்னுடைய வீடு, என்னுடைய ஊர், என்னுடைய இடம் சார்ந்த இடத்திலேயே நான் அதை எடுக்கக்கூடியதா இருந்தது. அது மாத்திரம் இல்லாம அதுல நடிச்சிருக்க நடிகர் நடிகைகள் அனைத்துமே என்னுடைய உறவினர்கள், என்னுடைய அம்மா, தங்கை, அப்பா மற்றும் என்னுடைய உறவினர்கள் தான் அதுல ஃபுல்லா பணியாற்றினது. அப்படி அவர்கள் பணியாற்றும் பொழுது அவர்களுக்கு அது இடர்பாடாக இருந்திருக்காது, ஏன்னா அவர்கள் பழக்கப்பட்ட என்றபடினால். அது மட்டுமல்லாமல் குறிப்பாக யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு இயக்குனரான விமல் ராஜ் அவர்கள் உதவி கரம் நீட்டுவதற்காக அங்கு வந்திருந்தார். அவருடைய பாரியாரும் லிப்சியா அவர்களும் வந்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் கேமராக்களை ஹேண்டில் பண்றதற்காக அவருடன் பவி அவர்களும் வந்திருந்தார். எனவே அவர்களுக்கு சற்று கடினமாக இருந்தது. ஆனால் என்னுடைய குடும்பம் சார்ந்தவர்களுக்கு, அது நடித்தவர்களுக்கு இலகுவாக இருந்தது. இதில் குறிப்பாக ஒரு விடயம் என்னவென்றால், அந்த குறுந்திரைப்படத்தினுடைய ஆரம்ப கட்டம் வந்து கிட்டத்தட்ட அதிகாலை 5 மணி அளவில் நடைபெறுவது போன்றது. இரவும் அதிகாலையும் தான் அது நடைபெறும். ஆகவே அதிகாலை 5 மணிக்கு அந்த ஒளிப்பதிவை செய்ய வேண்டும் என்பதால் நான் அதிகாலை 3 மணி அளவில் எழ வேண்டியது இருக்கும். அது கடுமையான குளிர்காலம். அந்த குளிர்காலத்திலும் நான் அனைவரையும் தயார்படுத்தி அந்த கேமராக்களையும் தயார் செய்து அனைத்தையும் ஒழுங்குபடுத்துவது என்பது கடினமான ஒரு விடயம். அது மாத்திரமல்லாமல் தேயிலை கொழுந்து பறிக்கின்ற அந்த மலையிலும் ஒரு காட்சி எடுப்பு இருந்தது. அந்த காட்சி எடுப்பின் போது முக்கியமாக அது தோட்ட நிர்வாகத்திற்கு உட்பட்ட இடம் என்றபடினால் அதற்கு அனுமதி கிடைப்பது அவ்வளவு இலகுவானதல்ல.
ஸோ அந்த கட்டத்திலுமே அந்த மலைப்பகுதியில் எடுக்கக்கூடிய அளவுக்கு இருந்தது. அது சற்று சிரமமாக இருந்தாலும் இந்த படைப்பை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்ற ஆர்வம் என்னுள் இருந்தபடியினால் அதை நான் முக்கியமாக செய்தேன்.
கண்டிப்பாக நீங்கள் சொல்லியிருந்தீர்கள், அதாவது நாங்கள் ஒரு விடயத்தில், அதாவது சினிமா அப்படின்னு இறங்கும் பொழுது இந்த குடும்பம் அப்படின்றது சில பேருக்கு ஒரு முட்டுக்கட்டையா இருந்திருக்கு. ஆனா உங்களுடைய திரைப்படம் வித்தியாசமாக, அதாவது உங்களுடைய திரைப்படத்திலே உங்களுடைய குடும்ப நபர்கள் தான் நடித்திருக்கிறார்கள் அப்படின்னும் பொழுது பாராட்டத்தக்க விடயம் தான். அப்படி இருக்கும் பட்சத்துல இப்ப அஸ் அ டிரெக்டரா நீங்க வந்து வேற ஆர்டிஸ்டை வச்சு வாங்குறது வந்து ஈஸியா இருக்கும். ஸோ ஃபேமிலி அப்படின்னும் பொழுது அந்த ஒரு அதட்டல், அந்த ஒரு இது வந்து கொஞ்சம் அதுல கம்மியா இருந்த மாதிரி இருந்திருக்கும். ஸோ நீங்க என்ன மாதிரி உங்களோட டைரக்ஷன் அனுபவம் உங்களோட ஃபேமிலியை வச்சு செய்யும் பொழுது எப்படி இருந்துச்சு?
முக்கியமாக அதுல இருக்கக்கூடிய யாருமே வந்து ஒரு தொழில் பயிற்சி பெற்ற அல்லது தொழில்முறை ரீதியான நடிகர்கள் அல்ல. நான் குறிப்பாக இவர்களை தெரிவு செய்ததற்கான காரணம், எந்த ஒரு குறுந்திரைப்படமாக இருக்கலாம், திரைப்படமாக இருக்கலாம், அதில் நடிக்கக்கூடிய நடிகர்கள் வந்து அண்மை காலங்களாக நடித்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அவர்கள் நடிப்பதற்கான காரணம் வந்து அந்த கதையோடு ஒன்றித்து போகாமையே. ஆனால் நான் எண்ணியது, இந்த குறுந்திரைப்படத்தில் ஏன் நடிகர்களை கொண்டு அதை ஏற்படுத்த வேண்டும், உண்மையிலே இதை அனுபவிக்கக்கூடிய இதில் ஆட்படக்கூடியவர்களே நடிக்க வைத்தால் அது சரியாக இருக்குமே என்று. அது மாத்திரமல்லாமல் அதில் நடித்த என்னுடைய அம்மா, தங்கை, அப்பாவிடம் நான் அடிக்கடி கூறியது, தயவு செய்து நடிக்காதீர்கள், இது உங்களுடைய வாழ்க்கை, நீங்கள் அனுபவித்தது, யதார்த்தமாக உங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்ததோ அதை மாத்திரம் நீங்கள் செய்யுங்கள், போதுமானது. மற்றபடி நீங்கள் நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றுதான் நான் அடிக்கடி கூறிக்கொண்டது. அதற்கேற்றாற்போல் இருந்தது. அது மாத்திரமல்லாமல் அவர்கள் தொழில்முறை ரீதியான நடிகர்கள் அல்லாதபடியினால் சில நேரங்களில் நான் ஒரு சில விடயங்களை சொன்னாலும் அவர்களால் அதை புரிந்து கொண்டு நடிப்பது என்பது கடினமாகவே இருந்தது. இருப்பினும் அந்த கேமராவுக்கு முன்னால் நீங்கள் நடிக்க வேண்டும் என்பதை மறந்துவிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும், உங்களுடைய நடிப்பில் நீங்கள் எப்படி உங்கள் வாழ்க்கை சூழலில் அது எப்படி நடந்தோ அதை செய்யுங்கள் என்று. ஒரு கட்டத்தில் நான் கூறாத காட்சியெல்லாம், நான் கூறாத நடிப்பை எல்லாம் அவர்கள் செய்தார்கள். நான் அதை ஒன்றுமே நீக்கவில்லை. காரணம், அது நடிப்பு அல்ல, அது யதார்த்தம். ஒரு கட்டத்தில் என்னுடைய தாய் ஒரு காட்சியின் போது நான் அழுக கூறவே இல்லை, ஆனால் ஒரு வசனம் பேசும் பொழுது அவர் அப்படியே அழுது விட்டார். நான் அதை அப்படியே படத்தில் வைத்திருந்தேன். காரணம், அது அவர்களுடைய யதார்த்த சூழல், என்ன நடக்குதோ அதை அப்படியே பதிவு செய்வோம் என்ற எண்ணம் தான்.
கண்டிப்பாக நீங்கள் சொன்னது உண்மையான விடயம். அதாவது நடிகர்களை வைத்து நடிக்க வைப்பதை விட அதில் வாழ்பவர்களை அந்த படத்தில் உள்வாங்குவது என்பது வந்து அவர்களுடைய உணர்வுகளை தெள்ளந்தெளிவாக எங்களுடைய கலையினூடாக எங்களை வெளிப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த வகையில நீங்க அதாவது உங்களுடைய குடும்ப உறவுகளை வச்சு இதுல படம் எடுத்திருக்கிறீங்க. அந்த வகையில எங்களுடைய அம்மா எங்களுடைய அப்பாக்குள்ள இவ்வளவு ஒரு டேலண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க வியந்து பார்த்த தருணம், அதாவது யார் உங்களோட குடும்பத்திலே பெரிய ஆக்டர்ப்பா அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு தருணத்துல வியந்திருப்பீங்க. ஸோ யார் அது?
அது நிச்சயமா என்னுடைய அம்மா தான் மிகப்பெரிய நடிகை என்று நான் சொல்லுவேன். காரணம், ஒரு நடிகரா இருக்க ஒருத்தவருக்கு வந்து முக்கியமான ஒரு அர்ப்பணிப்பு முக்கியமானது. அந்த நடிப்பு வருது வரல என்பதை தாண்டி அந்த நடிப்பை நாம் வெளி உலகத்துக்கு காட்ட வேண்டும் என்பதற்காக அதன் பின்னால் இருக்கக்கூடிய அர்ப்பணிப்பு தான் மிக முக்கியமானது. அந்த அடிப்படையில் என்னை விட அந்த கதையினுடைய கதையோட்டத்தில் ஆழமாக எப்படி சொல்ல வேண்டும் என அர்த்தம் அவருக்கு தான் தெரிந்தது. நான் ஒரு காட்சியை கூறிவிட்டால் அந்த காட்சியை அவர் மீள மீள செய்து பார்ப்பார், இது இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா என்று. அதே போல என்னுடைய தங்கை ஆரம்பத்தில் நடிகர்களை தேர்வு செய்யும் பொழுது நான் உண்மையில் அந்த கதாபாத்திரத்திற்கு யாரை சரியாக தேர்ந்தெடுப்பது என்பதை குழப்பத்தில் இருந்தேன். ஒரு கட்டத்தில் தங்கையை நடிக்க வைக்கலாம் என்று முடிவு செய்த பிறகு நான் யதார்த்தமாக சில விடயங்களை செய்து காட்ட சொன்னேன். அவரும் யதார்த்தமாக செய்தார். பின் புரிந்தது இவருக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்கின்றது என்று. அது போல தந்தையுமாக இருக்கலாம். தந்தை அதாவது இந்த சிங்கிள் டேக் என்பார்கள், ஒரே காட்சியில் எடுப்பது. தந்தையினுடைய காட்சிகள் அனைத்துமே ஒரே எடுப்பில் வந்தது. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது அனைவருமே சிறந்த நடிகர்கள் தான். அதற்கு காரணம் அவர்கள் வாழ்ந்த சூழல் அப்படியானது.
கண்டிப்பாக உங்களுடைய உறவினர்கள் சார்பில் இருந்த என்ன மாதிரியான கமெண்ட்ஸ், அதாவது நீங்க ஃபேமிலியா இந்த கலை நயத்துக்குள்ள வந்திருக்கிறீங்க, ஸோ கண்டிப்பாக உங்களுடைய உறவினர்களிடமிருந்து உங்களுக்கான வரவேற்போ சரி கமெண்ட்ஸோ என்ன மாதிரி இருந்துச்சு?
முக்கியமாக இந்த திரைப்படத்தில் பணியாற்றக்கூடிய உதவி இயக்குனரான திஷான் அவர்கள் மற்றும் கலை இயக்குனரான சருஷன் அவர்கள், அத்தோடு செல்வநாயகம் மற்றும் விதுஷன், தனுஷ் மற்றும் பிரதீஷன், நிலுக்ஷன் போன்றவர்கள் என்னுடைய அனைவருமே என்னுடைய தம்பி சகோதரர்கள். அப்படி பணியாற்றும் பொழுது அவர்களுக்கும் அதில் அவ்வளவான அனுபவம் குறைவு. நான் கலை இயக்குனர் என்று கூறிய பிறகு அவருக்கு புரியாது. சில நேரங்களில் நான் சொல்ல வேண்டியதா இருக்கும். இருப்பினும் அவர்களை பயிற்றுவித்து அவர்களை உருவாக்கியதோடு நானும் என்னை நான் பலப்படுத்தி கொண்டேன். அவர்களுடைய அர்ப்பணிப்பும் அந்த அளவிலானது. ஒரு இடத்தில் படப்பிடிப்பு ஏற்படும் பொழுது அடுத்த இன்னொரு மலையாக இருக்கலாம், ஏதாவது வேறொரு காட்சி எடுப்பில் வேறொரு படப்பிடிப்பு தளத்தை அவர்கள் தயார் செய்து கொண்டிருப்பார்கள். உண்மையிலேயே என்னுடைய உழைப்புக்கு அவர்கள் கொடுத்த அங்கீகாரம் தான் அது. நான் இப்படி ஒரு படைப்பை உருவாக்கி விட்டேன் என்பதை விட, நான் மகிழ்ந்ததை விட என்னுடைய குடும்பம் தான் அதிகமாக மகிழ்ந்தது. அந்த அடிப்படையில் அவர்கள் கொண்டு சென்ற இடமுமாக இருக்கலாம், எனக்காக கொடுத்த அங்கீகாரமாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாம என்னுடைய ஊரார்கள், ஒருவனுக்காக ஒரு ஊரார் மொத்தமுமாக உதவி செய்வது என்பது சாத்தியப்படாத ஒரு விஷயம். முக்கியமாக அந்த லயன் காட்சி அறைகளை நான் எடுக்கும் பொழுது 5 மணி காட்சி அளவு, ஆனால் 5-6 மணி அளவில் அனைவருமே வெளியே வந்து விடுவார்கள். 6 மணி அளவில் அந்த காட்சி எடுக்க வேண்டும் என்பதற்காக என்னுடைய உறவினர்களை தாண்டி என்னுடைய ஊராருமே கதவுகளை பூட்டிக்கொண்டு வெளியே வராமல் எனக்கு அந்த காட்சிக்கு அப்படி தேவைப்பட்டது. அதற்கு அவர்கள் இசைந்து நடந்தார்கள். அந்த அடிப்படையில் என்னுடைய படைப்புக்காக உறவினர்களும் ஊரார்களும் அமோகமான பங்களிப்பை வழங்கியது எனக்கு அதிசயிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது.
கண்டிப்பாக, அதாவது நீங்கள் சொல்லியிருந்தீர்கள் உங்களுடைய ஊரே மொத்தம் உங்களுக்கு சேர்ந்து கை கோர்த்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லி, இதை தாண்டி வந்து எங்களுடைய பிரதேசங்களும் ஒற்றுமையாக இருக்க வேணும் அப்படின்றதுல வந்து இந்த இடத்துல நான் கூறிக்கொள்றேன். கண்டிப்பா பிரதேசவாதம் அப்படின்றது கொமனா இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ அந்த மாதிரி நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா? குறிப்பா யாழ்ப்பாணத்துல வந்திருந்து இங்க நீங்க படங்கள் பண்ணும் பொழுதோ சரி, அல்லது போனால் நீங்கள் வேற படைப்புகளில் ஈடுபடும் போது ஏதாவது பிரதேசவாதங்கள் உங்களால ஃபேஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருந்துச்சா?
இதுவரைக்கும் நான் அப்படி பார்த்ததில்லை. முக்கியமா இப்ப என்னுடைய நண்பர்கள், அதிகப்படியான நண்பர்கள் இந்த பிரதேசத்தை சேர்ந்தவங்க தான். ஏன்னா நான் ஒரு யாழ் பல்கலைக்கழக மாணவன் என்ற ரீதியில எனக்கு முக்கியமான அங்கீகாரம் கொடுத்தவர்கள் அவர்கள். பிரதேசவாதம் நிச்சயமாக பார்க்கவில்லை. நான் இந்த கதையை கூட அவர்களிடம் கூறிய பிறகு அவர்கள் கூறியது, கட்டாயம் நீ எடுக்க வேண்டும், இதை எங்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ அதை நாங்கள் செய்கின்றோம், கட்டாயம் நீ செய் என்றார்கள். அந்த ஒரு ஊக்குவிப்பான வார்த்தைகள் தான் என்னை இந்த அளவு மிளிரச் செய்தது. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது அந்த பிரதேசவாதத்தை நான் பார்த்ததில்லை. உண்மையில் நான் பிரதேசவாதம் என்ற ரீதியில் என்னுடைய படைப்புகள் ஏன் அப்படி இருக்கின்றது என்றால், நான் அந்த மலையக பிரதேசத்தை சார்ந்தவன். என்னுடைய பிரச்சனையை நான் பேச விரும்புகின்றேன், வெளி உலகத்துக்கு காட்ட விரும்புகிறேன். ஏன்னால் என்னால் தான் அதை உண்மையாக சொல்ல முடியும். அதனால் தான் நான் அந்த மாதிரியான விடயங்களை கை கொடுக்கின்றேன்.
கண்டிப்பாக, அதாவது இந்த மாதிரியான விடயங்களை வைத்து கலைஞர்களையும் சரி பல உறவுகளையும் பிரித்து வைத்திருப்பதற்கு சில பேர் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அது இன்னுமே இருந்துட்டு தான் இருக்க போது அது கண்டிப்பா அடுத்தடுத்த உங்களுடைய படைப்புகளினூடாக இந்த நிலைமையும் மாற்றத்துக்கு வர வேணும் அப்படின்னு சொல்லி நிகழ்ச்சியினூடாக வாழ்த்துக்களை கூறிட்டு ஏதாவது ஒரு விடயத்தை நீங்க நிகழ்ச்சியில இறுதியாக பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருந்தால் உங்களுக்கான நேரம்.
இரண்டு விடயங்களை பகிர்ந்து கொள்ளணும். முக்கியமா இந்த குறுந்திரைப்படத்தை உருவாக்குறதுக்கு காரணகர்த்தாவாக பல பேர் இருந்திருக்காங்க. அதுல முக்கியமாக என்னுடைய ஆசானான தற்போது கலை பீடாதிபதியாக இருக்கின்ற சிவசுப்பிரமணியம் ரகுராம் அவர்கள், அவர்கள்தான் இந்த கதையை முதலில் அவர்களிடம்தான் நான் கூறினேன். கூறிய பிறகு அவர்கள் கூறிய ஒரு முக்கியமான விடயம், கட்டாயம் இந்த படத்தை நீ செய்ய வேண்டும், உன்னுடைய சமூகத்திற்காக செய்ய வேண்டும். அந்த ஊக்குவிப்பான வார்த்தைகள் தான் என்னை இந்த அளவுக்கு கூட்டிச் சென்றது. அது மாத்திரமில்லாமல் இந்த படைப்பு வந்து கிட்டத்தட்ட முக்கியமான விருதுகள் பலவற்றை பெற்றிருக்கின்றது. 10வது யாழ்ப்பாண சர்வதேச விழாவில் பார்வையாளர்கள் விருதும், அஜெண்டா 14இல் மோஸ்ட் ஜெண்டர் சென்சிட்டிவ் அவார்டும், அது மட்டுமல்லாமல் கன்னியாகுமரி இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலும், நேபாள் வின்ஸ் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலும் best director, best cinematography, best story போன்ற முக்கியமான குறுந்திரை படத்திற்கான விருதுகளையும் பெற்றிருக்கின்றது. அந்த அடிப்படையில் இந்த அங்கீகாரம் தான் இந்த குறுந்திரைப்படத்தை மிளிரச் செய்கின்றது என்று நம்புகின்றேன். அது மாத்திரமல்லாமல் குறிப்பாக அனைத்து கலைஞர்களிடம் நான் கூறிக்கொள்வது என்னவென்றால், ஒரு சினிமா என்பது ஒரு ஆயுதம், ஒரு மிகப்பெரிய ஆயுதம். அந்த ஆயுதத்தை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். ஆனால் எத்தனையோ இயக்குநர்கள் இன்று அதனை சாதாரணமாக பொழுதுபோக்கு தளங்களாகவே பயன்படுத்தி செல்கின்றனர். உண்மையில் இது மிகப்பெரிய விஷுவல் மீடியா என்பது மிகப்பெரிய ஒரு பலம். அந்த ஆயுதத்தின் மூலமாக உண்மையை சொல்லலாம், சமூகம் சார்ந்த பிரச்சனைக்கு விடியலை கொண்டு வரலாம், எத்தனையோ பேருடைய வாழ்க்கையை மிளிரச் செய்யலாம் போன்ற எத்தனையோ விடயங்களை செய்யலாம். ஆனால் பொழுதுபோக்கு சாதகமாக மட்டும் இதை பயன்படுத்தாமல் இந்த வாழ்க்கையின் மூலமாக ஒருத்தருடைய உணர்வுகளை, உயர்வுகளை, சமூகம் சார்ந்த பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வந்து அதன் மூலம் எம்மால் முடிந்த ஒரு படைப்பாளியாக எம்மால் முடிந்த எதையாவது செய்துவிட்டால் அதுவே மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கும் என்பது நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புவது.
இடைவேளையை தொடர்ந்தும் நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கிறோம். இது பீட் பாக்ஸ். தொடர்ந்தும் ஆசனம் குறுந்திரைப்படத்தினுடைய டிஓபியுடன் உரையாடலை மேற்கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, உங்களோட பெயர் மற்றும் உங்களுடைய அறிமுகத்தை இந்த நிகழ்ச்சியினூடாக
வணக்கம். என்னுடைய பேர் வந்து EMS பவி. 8 வருஷமாக இந்த சினிமா துறையில் பயணிக்கிறேன். நான் வந்து 2-3 படங்கள், முக்கால்வாசி வந்து என்னுடைய படங்கள் செஞ்சுருக்கேன். இண்டிவிஜுவலாக சினிமா எடிட்டிங்காக இருக்கட்டும், டிரெக்ஷனாக இருக்கட்டும், கேமராவாக இருக்கட்டும் செஞ்சுருக்கேன். 2-3 படங்கள் வந்து விமல்ராஜ் அவரோட படங்கள், பாட்டுகள் செஞ்சுருக்கேன். டிரெக்ஷனும் கேமராவும் செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த ஆசனம் படம் செய்கிறேன்.
கண்டிப்பாக இந்த ஆசனம் குறுந்திரைப்படத்தினுடைய வருகை, உங்களுடைய வருகை எவ்வாறு இருந்தது? டைரக்டர் இதுக்கு முன்னாடி தெரியுமா, அல்லது போனால் வந்து இந்த படத்திற்காகவே நீங்க வந்து ஒப்பந்தமாயினீங்க?
இல்லை, எனக்கு டிரெக்டரை ஃபஸ்ட்டு தெரியாது.
ஓகே,
இது வந்து விமல் அண்ணா தான் இந்த வாய்ப்பை ஏற்படுத்தினார். இப்படி ஒரு படம் ஒன்று இருக்குது, கண்டிப்பாக செய்யணும், இது வந்து எனக்கு செய்யணும் மாதிரி இருக்குது இந்த படம், கதை கேட்டதுலேருந்து சேர்ந்து செய்வோம் என்று சொன்னார். அப்போ அதுக்கப்புறம் ஓகே, இப்போ மலையகம் கண்டி போகிறோம் இல்லைங்கள, நானும் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் போகிறேன், அப்போ அதை பார்த்துடலாம் என்ற இதில் போனது, போய் செஞ்சோம்.
சரி, ஓகே. மலையகம் எப்படி இருக்குது உங்களுடைய பார்வை?
மலையகம் வந்து நாங்கள் பார்க்குறது வெளியிலேருந்து பார்க்க அழகாக இருக்குது, உண்மையாகவே அழகாக இருக்குது. ஆனால் அங்கே போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அந்த அழகுக்குள்ளேயும் அவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, அங்கே வாழ்கிற மக்களுக்குள்ள அவ்வளவு கஷ்டங்கள் இருக்குன்றது தெரிஞ்சு.
கண்டிப்பாக இந்த படத்தின் ஊடாக ஒரு மலையகத்து பிரச்சனையை நீங்க கொண்டு வாரீங்க அப்படின்னு சொல்லி பொழுது நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க? முதலாவது உங்களால் இது முடியுமா அந்த மாதிரி கேள்விகள் ஏற்பட்டதா? ஸோ இல்லடா இதை நான் முடிச்சு காட்டுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டீங்களா?
கண்டிப்பாக இப்போ நாங்கள் வந்து ஒரு டீம் ஒர்க் தானே, தனி ஆளுன்றதை தாண்டி டீமாக போகிறதுல கண்டிப்பாக இந்த ஸ்டோரி கேட்டதுலேருந்து நாங்கள் இதை செய்யணும், இந்த பிரச்சனையை வழியில் கொண்டு வரணும் என்ற ஒரு ஆர்வம் இருந்தது. அதனால் கண்டிப்பாக இதை செஞ்சு முடிக்கணும் என்ற இதில் முன்முறமாக இருந்தது.
கண்டிப்பா. ஏன் இந்த கேள்வி அப்படின்னு சொன்னா, ஒரு படத்துக்கு நாடி இயக்குனர் அப்படின்னு சொன்னா நாளம் அது கேமராமேனா தான் இருக்க முடியும். அந்த அளவுக்கு வந்து நீங்க மலையகம் அப்படின்னும் பொழுது வந்து அங்க நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வேற போயிருக்கிறீங்க. ஸோ அங்க இருந்து நீங்க ஆங்கிள் வைக்கும் பொழுதோ அல்லது போனால் வேறு ஏதாவது ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணீங்களா, இல்ல ஓகே எல்லாமே ஸ்மூத்தா போயிருந்துச்சா?
இல்லை, இப்போ அங்கே வந்து தோட்டம், தேயிலை தோட்டம் அந்த மலை பகுதிகள் தானே. அப்போ வந்து கேமரா வைக்கிறதுல வந்து கொஞ்சம் கஷ்டங்கள் இருந்தது, கஷ்டங்கள் இல்லாமல் இல்லை, கஷ்டங்கள் இருந்தது. இருந்தாலும் எங்கள் அந்த சினிமா மேலே அது மேலே இருந்த ஆர்வத்தில் நாங்கள் செஞ்ச நாங்கள் அதை எவ்வளோத்துக்கு அழகாக காட்ட முடியுமோ. பிரச்சனைகள் இருக்குதானே, இருந்தாலும் ஃப்ரேம் பண்ணிக்கலாம் அழகாக அதை செஞ்சு அவுட்புட் கொண்டு வரணும், அந்த ஸ்டோரியை முதல் வெளியில் கொண்டு வரணும் என்றதான் மைண்டில் ஓடிக்கொண்டு எல்லாருக்குமே. அப்போ எல்லாருமே ஒரு சப்போர்ட் இருந்தது அங்கே. அதனால் கஷ்டம் இருந்தாலும் அது அந்த அளவுக்கு தோற்றையில்
கண்டிப்பாக இத்தனை அவார்ட்ஸ் வென்றிருக்குது எங்களோட படம் அப்படின்னு சொல்லும் பொழுது எப்படி ஃபீல் இருக்குது?
உண்மையா சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அப்படி ஒரு இடத்துல இருந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் ஒரு படம் செஞ்சு கொண்டு வரைக்கல அது வெளியில ஒரு அவார்ட்ஸ் கிடைக்குது, அதுக்கான வரவேற்பு கிடைக்குது என்றைக்கு சந்தோஷம்.
கண்டிப்பா அத்தனை அவார்ட்ஸுமே எங்களுடைய அந்த அத்தனை கஷ்டங்களையுமே மறக்கடிச்சிடும் இல்லையா?
கண்டிப்பாக
ஸோ கண்டிப்பாக உங்களுடைய இந்த படங்களை பார்த்து உங்களுடைய தொழில்நுட்பவியலை பார்த்து வந்து உங்களுக்கு சக கலைஞர்களினுடைய கமெண்ட்ஸ் எப்படி இருந்துச்சு?
நல்லா நல்லா சொன்னவங்க எல்லாரும் வாழ்த்து தெரிவித்தவங்க. அதை தாண்டி எனக்கு வந்து அந்த படத்துல இந்த அவார்ட்ஸ் கிடைச்சிருக்கிறது வந்து பர்சனலாகவே சந்தோஷம். ஏன்னா இப்படியான படங்கள் வந்து வெளியில வரணும், இப்படியான படங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கணும்ன்றதுல அதில் எனக்கு வாழ்த்துக்களும் வந்தது, எனக்கும் பர்சனலாக சந்தோஷம்.
ஓகே, கண்டிப்பாக உங்களுக்கும் இயக்குனருக்குமான உறவு இந்த திரைப்படத்துல எவ்வாறு அமைந்திருக்கு?
ஓ, நான் வந்து ஃபஸ்ட் டைம் தான் அவர் அங்கே போய் தான் மீட் பண்ணினான் ஷூட்டிங்கு. அப்போ அங்கே போய் மீட் பண்ணின இதுலேயே வந்து ஃபஸ்ட்டு மீட்டிங்கை வந்து நாங்கள் வந்து கனகாலம் பழகின மாதிரி ஒரு ஃபீல் உண்டு. அவரும் சரி, அவர் அங்கே இருந்த மக்களும் சரி, அங்கே இருந்த ஆட்களும் சரி, எல்லாருமே ஒரு அண்ணன் தம்பி மாதிரி தங்கச்சி மாதிரி அந்த ஃபீல் தான் கொடுத்து இருந்தது. நாங்கள் வேற ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம், வேற ஒரு படம் ஒன்று செய்கிறோம், அப்படியான எந்த ஃபீலுமே இல்லை. எல்லாருமே எங்களுக்குள்ள என்ற அந்த ஃபீல் தான் இருந்தது. அதனால நல்ல ஒரு பாண்டிங், நல்ல ஒரு அனுபவமாக இருந்தது.
கண்டிப்பா இந்த திரைப்படத்துல வந்து நடிகர்களாக ரினோஷன், அதாவது இயக்குனரினுடைய குடும்பம் தான் நடிக்க போகின்றதுன்னு உங்களுக்கு முன்கூட்டியே தெரியுமா, அல்லாத அதுவுமே சர்ப்ரைசிங் தான்?
ஆமாம், இல்லை, அதுவும் சர்ப்ரைஸ் தான். அதில் அது மட்டும் இல்லை, அங்கே நடித்த எல்லாருமே புது நடிகர்கள் தான், நடிகர்கள் இல்லை புதுசாக. ஒரு கேமராமேனாக நான் போய் பார்க்கல வந்து டிரெக்டர் வந்து அவங்கள்ட்ட அந்த நடிப்பை வாங்குறதே புது அனுபவமாக இருந்தது. ஏன்னா ஒருவரும் நடிகர்கள் இல்லை தானே. அப்போ நடிகர்கள் இல்லாத ஒரு இடத்துல வந்து நடிப்பை வாங்கி கொண்டிருக்கிறது வந்து அதை பார்க்க புது அனுபவமாக இருந்தது. அவர் அதுக்காக போடுற எஃபெக்டாக இருக்கட்டும்.
கண்டிப்பாக, அதாவது நீங்க சொல்லியிருந்தீங்க, அதாவது அங்க யாருமே நடிகர்கள் இல்லை, அனைவருமே அந்த யதார்த்தத்துல வாழ்ந்தவர்கள், அவர்களை வைத்துத்தான் படம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க ஆங்கிள் வைக்கும் பொழுது, இப்ப நடிகர்களுக்கு வைக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட டேக்குக்குள்ள எடுத்து முடிச்சிருவாங்க.
ம்
ஸோ இப்ப புது முகத்தை நாங்கள் கொண்டு வரும் பொழுது உங்களோட டேக் என்ன மாதிரி போச்சுது, ஓகேயா இருந்துச்சு அவங்களோட ஆக்டிங் எல்லாமே?
ம் ம் டேக்கு நடிக்கக்கூடிய ஆட்கள் ரெண்டு வரைக்கும் கூட டேக் போகும், 2-3 டேக்கு 4-5 டேக்குன்னு. எல்லாருமே புது ஆக்டர் ரெண்டு கேட்க எடுத்தோடனே கேமராக்குள்ள ஃப்ரேமுக்குள்ள நிற்க மாட்டாங்க, கொள்ள மாட்டாங்க.
கண்டிப்பா
அவங்களால முடிஞ்ச அளவு அதை மேனேஜ் பண்ணி தந்தாங்க. அதில் டிரெக்டரும் வந்து அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி தந்தாங்க.
விமலண்ணா முதல்ல பெரிய உதவியாக இருந்தார். அதான் இது வந்து தனியன்றதை தாண்டி எல்லாருமே சேர்ந்து முழு சப்போர்ட் தந்தாங்க. அதனால யாரையுமே யாரையுமே பாதிக்கலை. அது சந்தோஷமாகவே போச்சு, ஓகே இருந்தது.
ஓகே, கண்டிப்பா. நீங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு சீனுக்கு ஃப்ரேம் வைக்கும் பொழுது உங்களை மறந்து அந்த சீனுக்குள்ளேயே நீங்க போயிட்டீங்க. அப்படி போன சீன் எது? அப்படி அந்த நடிகரை பார்த்து வியந்திருப்பீங்க, அடடா இவங்களுக்குள்ள இப்படி ஒரு டேலண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்க யாரையாவது பார்த்து வியந்திருப்பீங்க.
ஓ, இதில் ஒரு ஆள் இல்லை, 2-3 இருக்கு. அதில் எனக்கு பர்சனலாக நானே மறந்து மெய் மறந்து பார்த்து கொண்டு இருந்தது என்று சொன்னால் டைரக்டர் அவரோட அம்மா, அவங்களோட ஆக்டிங் வந்து அந்த சுள்ளி தடியை கொண்டு வந்து போட்டுட்டு அதில் இருந்து ஒரு டைலாக் கதைப்பாங்க. அதுக்கு ஃப்ரேம் எல்லாம் செட் பண்ணிட்டு டைரக்டர் ஆக்ஷன் சொல்லியாச்சு. அவங்க அந்த ரியாலிட்டியாகவே அதை ஃபீல் பண்ணி அப்படியே நடிக்கிறாங்க. நடிக்கல, அதுதான் அவங்களோட உண்மை. அதை அப்படியே செஞ்சாங்க. அதை பார்த்துறதுக்கு மறந்துட்டேன் நான். கட் பண்ணுறதுக்கு டைரக்டர் வந்து கட் கட்டுன்னு சொல்லிட்டார், நான் மறந்துட்டேன். அப்படி இருந்து அவங்க அது ஆக்டிங் இல்லை, அதான் அவங்களோட உண்மை. அந்த இடத்துல அவங்களுடைய அந்த வலி தெரிஞ்சது.
கண்டிப்பாக இன்றும் கூட பல விடயங்கள் இந்த நிகழ்ச்சியினூடாக நீங்கள் பகிர்ந்து கொண்டீர்கள். ஏதாவது ஒரு விடயத்தை இந்த நிகழ்ச்சியினூடாக இறுதியாக எங்களுடைய மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்றால் தெரிவித்துக் கொள்ளலாம்.
கண்டிப்பா மக்களுக்கு சொல்றது என்னன்னா, இது மாதிரியான திரைப்படத்தை வந்து நீங்க பார்க்கணும் கண்டிப்பா. ஏன்னா இது வந்து பொழுதுபோக்குக்காகவோ இதுக்காக சினிமா வந்து பொழுதுபோக்குக்காகத்தான். ஆனா இது வந்து ஒரு ஒரு இடத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனையை ஒளியில கொண்டு வந்து சொல்லியிருக்கு இந்த படத்துல. இதை நீங்கள் கண்டிப்பா பார்க்கணும். கணக்க விஷயம் இருக்கு இந்த படத்துல. இதை நீங்க பார்த்து, மலையகம் என்றாலே அழகு என்றதை தாண்டி உள்ள பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனை எப்படியெல்லாம் இருக்கு என்றதை நீங்க இந்த படத்தை பார்த்து கண்டிப்பா தெரிஞ்சு கொள்வீங்க. கண்டிப்பா பார்க்கணும். அதை தாண்டி வளர்ந்து வர கலைஞர்களுக்கு சொல்றது என்னன்னா, நான் வந்து தனியாக தான் வந்தேன், எந்த ஒரு சப்போர்ட்டும் இருக்கையில் எனக்கு. அப்போ நான் உலக காலம் ட்ராவல் பண்ணி 8 வருஷம் சினிமாவில் ட்ராவல் பண்ணி வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வரேன். அப்போ என்னாலேயே முடியல. கண்டிப்பாக இப்போ இருக்கிற டெக்னாலஜிக்கு, இப்போ இருக்கிற வளர்ச்சிக்கு உங்களாலேயும் முடியும். கண்டிப்பாக நீங்களும் அதில் வரணும்.
அதாவது கண்டிப்பாக நீங்கள் சொன்னது போலேயே பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முன்முதமாக கொண்டு ஒரு படம் பேசுகின்றது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த படத்திற்கான ஆதரவை நாங்கள் கொடுக்கும் பட்சத்தில் அந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாகும் என்பதுக்கு இந்த ஒரு படமே சான்று அப்படின்றே சொல்லலாம். ஸோ இது போன்ற ஒரு திறமையான கலைஞர்களுடனும் திறமையான படைப்புகளுடனும் அடுத்த வாரம் பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் ராஜ். நன்றி நேயர்களே.
We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, mad flavor.
Kalai மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Prem.